ஓம் சரவணபவாய நமோ நம.
ஸ்ரீ மீனாட்சி சுந்தரம் பிள்ளை இயற்றிய திருவிடைக்கழி முருகர் பிள்ளைத்தமிழ் காப்புப்பருவம் சத்தமாதர் வேறு.
சிறையோதி மஞ்சே மயூர நாகாசனன் சீயம் ஐராவதம் பேய் திகழ நிரலூர்ந்து வேதம்பினா கஞ்சத்தி திகிரியலம் வச்சிரஞ்சூன். முறையே சுமந்தடியர் துன்பமும் இன்பமும் உருக்கிப் பெருக்கிய அருளுருபன் முழுமாதராய திரளெழுமாதரும் புடவி முற்றுமெற்றுந்தரங்க. நிறையோர் கருங்கடல் புரண்டு மூடியதென்ன நெறியென்று குறியுன். நெடிய வானவருமா சங்கையுட் கொண்டு உழல நீள்சிறை துணை விரித்து. மறையோர் மயூரத் திவர்ந்தடியர் முன்பு வருவள்ளலைக் கள்ளலைக்கு. மலர்மகிழ் வனத்திலொரு குறவடியினமொர் வள்ளை மணவாளனைக் காக்கவே.
பொருளுரை. அழகிய சிறகுகளைக் கொண்ட அன்னப்பறவையின் மீது அமர்ந்திருக்கின்ற அபிராமி, இடபத்தின் மீது அமர்ந்திருக்கின்ற மகேஸ்வரி, மயில் மீது அமர்ந்திருக்கின்ற கௌமாரி, கருடன் மீது ஊரும் நாராயணி, ஐராவதத்தின் மீதூரும் இந்திராணி, சிங்கத்தின் அமர்ந்திருக்கின்ற வாராகி, பேயின் மீதூரும் காளி ஆகியோர் முறையே வேதம், சிவனது வில், சக்திவேல், சக்கராயுதம், முசலம், உலக்கை, வச்சிராயுதம், சூலம் ஆகியவற்றைத் தாங்கி அடியவர்களின் துன்பங்களைத் தீர்த்து, இன்பங்களைப் பெருக்கி அருளுகின்ற சத்தமாதரெனும்படி பலராய் விளங்க. முழுவலிமை மிக்க அவ்வேழு மாதர்களும் புவி முழுதையும் மோதுகின்ற அலைகளால் நிறைந்த கரியகடல் மேலெழுந்து சுழன்று மூடியது போன்று விளங்க, இதுவோ வழி என்று வழியின் அடையாளங்களைத் தேடி அலைந்து அனைத்து தேவர்களும் அச்சம் கொண்டு வருந்த. தனது நீண்ட இரு சிறகுகளை விரித்து வேதத்தை உணர்ந்த மயிலின் மீது ஊர்ந்து அடியார்களின் முன் வந்து வழிகாட்டி அருட்காட்சி தருகின்ற வள்ளலை, தேனைப் பிழியும் மலர்கள் விளங்கும் மகிழவனத்தில் ஒரு குராமரத்தின் கீழ் அமர்ந்து அருளும் வள்ளியினது கணவனாகிய முருகனை சத்தமாதர்கள் பரிவுடன் காப்பார்களாக.